தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
மரத்தடியில் நடக்கும் வகுப்புகள், போதுமான ஆசிரியர்கள் இல்லாதது, இடிந்து விழக்கூடிய நிலையில் இருக்கும் பள்ளி கட்டடம் என அரசு பள்ளிகளின் பரிதாப நிலையை தமிழக பாஜ முன்னாள் தலைவர் Annamalai தொடர்ந்து அம்பலப்படுத்தி வருகிறார். பள்ளிக்கல்வி அமைச்சர் மகேஷின் சொந்த மாவட்டம் திருச்சியில் உள்ள அரசு பள்ளிகளின் அவல நிலையையும் வீடியோவுடன் பதிவிட்டு Annamalai அதிர வைத்திருக்கிறார். அந்த வரிசையில் Namakkal மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளியின் வீடியோவுடன் Annamalai ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் கூறியிருப்பதாவது: Namakkal மாவட்டம் Pallipalayam அருகில் உள்ள விளாங்காட்டூர் பகுதியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய அரசு நடுநிலைப் பள்ளி கட்டடங்கள் செயல்பாட்டிற்கு தகுதியே இல்லாத அளவிற்கு மிக மிக ஆபத்தான நிலையில் உள்ளது. மேற்கூரைகள் எப்போது வேண்டுமானாலும் இடிந்து விழும் நிலையில் இருக்கின்றன. மழை பெய்யும் போதெல்லாம் மேற்கூரை ஒழுகும் நிலையில் இருக்கிறது. சுமார் 30க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பயின்று வரும் இந்த பள்ளிக்கு புதிய கட்டிடங்கள் கட்டவோ மாற்று இடத்தை கண்டுபிடிக்கவோ பள்ளிக் கல்வித்துறை இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இது தவிர சமையலுக்கு பயன்படுத்தப்படும் எரிவாயு சிலிண்டர்கள் பள்ளியின் வகுப்பறையில் வைக்கப்பட்டுள்ளன. எத்தனை ஆபத்தான நிலையில் இந்த அரசு பள்ளி மாணவ மாணவியரை வைத்திருக்கிறார்கள். ஆட்சிக்கு வந்தவுடன் 10,000 அரசு பள்ளிகளுக்கு புதிய கட்டிடங்கள் கட்டித் தருவோம் என்று கூறிய பள்ளிக் கல்வித்துறை அமைச்சரும் முதலமைச்சர் ஸ்டாலினும் இதுவரை எந்தெந்த மாவட்டங்களில் எத்தனை பள்ளிகளுக்கு கட்டிடங்கள் கட்டியிருக்கிறார்கள் என்று பல முறை கேள்வி எழுப்பியும் இதுவரை எந்த பதிலும் அளிக்காமல் இருக்கிறார்கள். வாரம் ஒரு அரசு பள்ளியில் மேற்கூரை இடிந்து விழுவதும் சுவர் இடிந்து விழுவதுமாக இருக்கிறது. அரசு பள்ளிகளில் பயிலும் ஏழை எளிய மாணவ மாணவியர் பாதுகாப்பு என்பது திமுக அரசுக்கு எத்தனை இளக்காரமாகிவிட்டது. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் ஒரு கேள்வி: உங்கள் வீட்டு குழந்தைகளை இப்படிப்பட்ட கட்டிடத்தில் கல்வி பயில அனுப்புவீர்களா? தெரிந்தே நமது குழந்தைகளை இத்தனை ஆபத்தில் வைத்திருக்க உங்கள் மனசாட்சி உறுத்தவில்லையா என அறிக்கையில் Annamalai கூறியுள்ளார்.